ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, கடம்பா தான் செய்ய போகிறோம். கடம்பா இங்கே வந்து சென்னையில் அதை கடம்பான்றாங்க, ஆனால் மற்ற இடத்துல அது வந்து கனவா மீன். போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இதில் ஆல்ரெடி தண்ணி வந்து அந்த தண்ணி இழுத்துட்டே இருக்கும் இதில். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அது கூடவே வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அது கூட தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம அலசி வச்சிருக்கிற கனவா மீன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலரி விடலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு.
மிளகாத்தூள். ஆமாம், ஆ.
என் பொண்ணு கூட கூட பேசுகிறா. 2 ஸ்பூன் போடலாம்.
அம்மா, ரொம்ப அதிகமாக போடாத.
போதும், கம்மியாக தான் போடுறேன். மீதி வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டு வரும்.
மிளகா கொஞ்சோண்டு போடுமா. லேசாக கொஞ்சோண்டு போடணும்.
இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுவேன். இதுக்குள்ளே நல்லா தண்ணி இதுலேயே தண்ணி நல்லா சுண்டும் உங்களுக்கு.
இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் தான் போட்டேன். கொஞ்சமாக மிளகுத்தூள். மிளகுத்தூளாக போட்டால் கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இன்னும் 2 நிமிஷம் அது மாதிரி கொதிக்கட்டும். சரி, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா திக்காவாயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய கனவா தொக்கு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.